வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல ரெண்டாவது டைப் வந்தாச்சு. இதுல ரெண்டாவது டைப்ல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் லாஸ்ட் லெட்டர் இந்த ரெண்டுத்தையும் கேட்டாங்கன்னா எப்படி போடலாம் அப்படின்றத பார்த்தாச்சு. ஹோம்ஒர்க் சம்மும் கொடுத்தாச்சு. நிறைய பேர் பர்ஃபெக்டா போட்டு அடுத்த செகண்டே ஆன்சர்லாம் போட்டீங்க. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, ஏ இப்போ அதாவது ஃபர்ஸ்ட் லெட்டர் லாஸ்ட் லெட்டர் கேட்டாங்க இல்லையா, இப்போ ஃபர்ஸ்ட் அதாவது ஏபிசி மூணுத்தையும் கேட்பாங்க. அது எப்படி போடலாம் அப்படின்றத பார்த்துருவோம். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ முப்பத்தி இரண்டாவது கேள்வி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று வரைக்கும் நடத்தியாச்சு, கரெக்டா? ரைட்டு. என்ன கேட்டிருக்கேன்னா, ஏ is to B வந்து ரெண்டு is to அஞ்சு மற்றும் பி is to C வந்து பார்த்தீங்கன்னா நாலு is to ஒன்று எனில் A is to B is to C என்பது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ இது எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ கேட்கறது எல்லாத்தையும் கேட்டாங்க. நல்லா பாருங்களேன். இப்போ ஏ is to B வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு is to அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏன்னா ரெண்டு, பின்னா அஞ்சுன்னு அர்த்தம். இதுக்கான மீனிங் தான், ஓகேவா? ஏன்னா ரெண்டு, பின்னா அஞ்சுன்னு அர்த்தம். Next B is to C வந்து பார்த்தீங்கன்னா நாலு is to ஒன்றுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பின்னா நாலு, சின்னா ஒன்று. இன்கேஸ் இதில் வந்து பி ரெண்டு முறை வரலன்னு வச்சுங்களேன், ஏ ரெண்டு தான் ஆன்சர், ஓகேவா? சி ஒன்று தான் ஆன்சர். ஆனால் பி வர இங்கே வந்து இந்த இடத்துல பி ரெண்டுன்னு சொல்கிறாங்க, இந்த இடத்துல நாலுன்னு சொல்கிறாங்க. பி ரெண்டு முறை வரத்தால நம்ம இதை கொஞ்சம் இன்னும் சுருக்க வேண்டியதா இருக்கு. அது எப்படி சார் சுருக்கலாம் அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஈஸி. நார்மலாக எல்லாரும் சுருக்குற மாதிரியே சுருக்கிடுவோம், ஈஸியாக இருக்கும். என்னன்னா இப்போ K is to B is to C இதானே கேட்டிருக்காங்க, அதை தலை மேலே எழுதிடுவோம், A is to B is to C. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, ஏ is to B வந்து ரெண்டு is to அஞ்சுன்றாங்க. அப்போ ஏவுக்கு நேராக ரெண்டு போட்டுருங்க, பி நேராக அஞ்சு போட்டுருங்க. அப்படியே கொஸ்டின் எடுத்து எழுதிங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பி is to C வந்து நாலு is to ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பிக்கு நேராக நாலு is to சிக்கு நேராக ஒன்று, ஓகேவா? புரியுதுங்களா நான் போட்டது? ஓகேங்க. இப்போ என்னன்னா ஒன்றும் கிடையாது. இது பாருங்களா, இந்த இடம் எம்டியா இருக்கா, இந்த இடம் எம்டியா இருக்கா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இடத்த ஃபுல்லப் பண்ணால் இதுக்கு பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே எழுதிருங்க. இந்த இடத்துல நாலு இருக்கா அப்படிங்க எழுதிங்க. இந்த இடம் எம்டியா இருக்கு இல்லையா, இதுக்கு பக்கத்தில் அஞ்சுன்னு இருக்கா, அது இப்படி எழுதிருங்க. அவ்வளோதான். இப்போ இதை பெருக்கி சுருகுனா ஆன்சர் ஒரே செகண்ட் கட்ட கட்ட கட்டன்னு போடலாம், ஓகேவா? எந்த இடம் காலியா இருக்கோ பக்கத்தில் இருக்கிற நம்பர் அப்படியே எழுதிங்க, சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டையும் நாலையும் பெருக்கணும். நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம், பெருக்கிட்டு சுருக்கத்தை விட அப்படியே பெருக்கலை வச்சுப்போம், அப்படியே சுருக்கலாம், ஈஸியாக இருக்கும், வேகமாக போட்டுடலாம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அப்படி பார்த்தா ரெண்டு இன்ட்டு நாலு. இது நம்ம பெருகி தான் ஒரு நாள் நாலு நாங்கள் எட்டுன்னு எழுதலாம். எழுதி மறுபடியும் சுருகு முடிஞ்சா சுருகு போகிறல, அதனால அப்படியே எழுதிக்கிட்டேன் ஈஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஐநாங்கு அஞ்சு இன்ட்டு நாலு அப்படியே எழுதிக்கிறேன் ஈஸ்ட்டு அஞ்சு ஈஸ்ட் அஞ்சு இன்ட்டு ஒன்று. புரியுதுங்களா? புரியுது. இப்போ சுருக முடியுமான்னு பாருங்க. சுருக முடியலாம் இப்போ அப்படியே மனசில் வச்சுக்கிட்டு பெருகிடுங்க, முடிஞ்சிருச்சு. சுருக்க முடியாது. ஏன்னா இங்கே பாருங்க, எங்கேயுமே அதாவது மூணு பெருக்கல்லையும் காமனாக ஒரு வாய்ப்பாடில் வர மாதிரி இருக்கணும். ஏதாவது ஒரு வாய்ப்பாடில். இப்போ நான் இங்கே அஞ்சு அடிக்கிறேன்னா இங்கே அஞ்சு அடிக்கிறேன்னா இங்கே அஞ்சு இருக்கணும், இல்லை அஞ்சின் மடங்கு இருக்கணும். ஓகேவா? இல்லைன்னா அடிக்க முடியாது. ரைட்டா? புரியுதுங்களா? அப்போ பெருகிடுங்க. ஒரு நாள் நாலு நாங்க எட்டு, அப்புறம் ஐநாங்க இருபது, ஓரஞ்சு அஞ்சு. சரிங்களா? அப்போ எட்டு is to இருபது is to அஞ்சு. இதோ பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இவ்வளோதான், ஈஸி. கட்ட கட கடன்னு போட்டுடலாம். சரிங்களா? இந்த மூணு கேட்டாங்கன்னா இப்படியே போட்டுருங்க, இது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது அடுத்தது இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஏ is to B வந்து அஞ்சு is to ஏழு மற்றும் பி is to C வந்து ஆறு is to பதினொன்று எனில் A is to B is to C Khan அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மூணுமே கேட்டிருக்காங்க. மூணுமே கேட்டால் நம்ம என்ன பண்ணோம்? A is to B is to C எழுதிடுறோம். எழுதிட்டு இப்போ ஏ is to பின்னா அஞ்சு is to ஏழு, அஞ்சு is to ஏழு. இங்கே பாருங்க, ஏக்கு நேரம் அஞ்சு போட்டேன், பிக்கு நேரம் ஏழு போட்டேன். சரியா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பி is to சின்னா ஆறு is to பதினொன்று. ஸோ பிக்கு நேராக ஆறையும் சிக்கு நேராக பதினொன்னையும் போடுறேன். ஆல்ரெடி ஏழு இருக்கிறதால அது கீழே எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ஓகே. இப்போ இப்போ போடுறது புரியுதுங்களா? சரி. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த இடம் எம்டியா இருக்கு, இந்த இடம் எம்டியா இருக்கு. அப்போ என்ன பண்ணுங்க, இப்போ இங்கே எம்டியா இருக்குல்ல, இதுக்கு பக்கத்தில் ஆறுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நம்பர் அப்படியே எழுதுருங்க. இந்த பக்கம் எம்டியா இருக்குல்ல, ஸோ இதுக்கு பக்கத்தில் ஏழு இருக்குல்ல, அந்த நம்பரை அப்படியே எழுதுருங்க. எழுதிட்டு இதை அப் இப்படி பெருக்குங்க. நான் போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி பெருகிட்டா பெருக்கி சுருக்குனா ஆன்சர். சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு முறை ஆப்ஷனை பார்ப்போம். ஆப்ஷனை பார்த்துட்டு ஜஸ்ட்டு பெருகிவிட்டாவே போதும், சுருக்கு தேவையில்லைன்னா ஓகே தான். ஏன் தெரியுமா? இங்கே பாருங்களேன், ஆப்ஷனில் பார்த்தா எல்லாமே பல்க் பல்காக இருக்குது. கரெக்டாக? இப்போ ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு கரெக்டுங்களா? இப்போ பாருங்க, லாஸ்ட் ஆப்ஷன் எழுபத்தி ஏழுன்னு இருக்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்டாக வரும். ஏன்னா இங்கே சுருகலை, சுருகி இருந்தாங்கன்னா இன்னும் எழுபத்தி ஏழு சுருகி பதினொன்னா வந்துருக்கணும் மேபி. சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது ஐயாறு முப்பது, ஏழு ஆறு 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 முப்பத்தி ஆறுன்னு வரும். அப்படியே ஒரு ஆறு அதான் கூட கூட்டிட்டாவே முடிஞ்சிருச்சு. எவ்வளோதான் பெருக்கணும்? நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஓகே. இப்போ பாருங்க, முப்பது நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு, முப்பது நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான். கட கட கடன்னு போடலாம். இப்போ புரியுதுங்களா? அடுத்தது அடுத்தது இது ஒன்று உங்களுக்கு ஹோம் ஒர்க் தட்டமா இருங்க, நான் பின்னாடி போயிட்டு இன்னொரு சம் நத்திட்டு அது உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன். ஏன்னா மூணு கொஸ்டின் போட்டால் ஒன்றும் கொஞ்சம் புரியல, புரியாது உங்களுக்கு கூட. ஸோ ஏ is to B வந்து ஆறு is to பன்னெண்டு, பி is to C வந்து ஒம்பது is to இருபத்தி ஏழு எனில் A is to B is to சியின் விகிதத்தை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு ஏ பி சி மூணுமே கேட்டாங்களா? அப்போ A is to B is to C அப்படின்னு எழுதிக்கிறேன். எழுதிக்கிட்டு அப்படியே எழுதுங்க. ஏ is to B வந்து ஆறு is to பன்னெண்டு, சரிங்களா? அடுத்தது பி is to C வந்து ஒம்பது is to இருபத்தேழு, ஒம்பது இங்கே எழுதிக்கிறேன். அதாவது ஆல்ரெடி பிக்கு வந்து பன்னெண்டு இருக்குது, அதுக்கு கீழே எழுதிக்க வேண்டியது தான். ஒம்பது is to இருபத்தி ஏழு அப்படின்னு எழுதிக்கிட்டேன், சரிங்களா? இப்போ இந்த இடம் காலியாக இருக்குது, இந்த இடம் காலியாக இருக்குது. ஸோ இப்போ ஒம்பது இங்கே இந்த இடம் காலியாக இருக்குது இல்லை, பக்கத்தில் ஒம்பது இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒம்பது அப்படியே எழுதிங்க, சரிங்களா? பக்கத்தில் இருக்கிறத எழுதணும், மே தலை மேலக்கத்தெல்லாம் எழுதக்கூடாது, சரிங்களா? பக்கத்தில் இருக்கிற நம்பர் மட்டும் அப்படியே எழுதிக்கணும், ஓகேங்களா? ஓகே, அப்போ ஒம்பது. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் காலியாக இருக்குது, இதுக்கு பக்கத்தில் பன்னெண்டு இருக்குது, அந்த பன்னெண்டுங்க எழுதிங்க, அவ்வளோதான். இப்போ அழகாக பெருக்கி சுருக்கன்னா ஆன்சர். Just that's all. ஆடாடா, English கூட வர மாட்டேங்குது. சரி சரி, என்ன ஆகுது இப்போ பாருங்க. அப்படியே நம்ம அடிக்க முடியுமோ என்னவோ, நம்ம ஆப்ஷன் பார்க்கலாம். எல்லாமே சின்ன சின்ன நம்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அடிக்க முடியும் போல இது. அப்போ நான் என்ன பண்ணலாம், ஜஸ்ட்டு ஆறையும் ஒம்போதையும் பெருக்கிறேன். பெருகி போடாமல் வச்சுக்கிறேன், ஏன்னா அடிச்சிடலாம். ஏன்னா ஆறு ஒம்பது பெருக்கிட்டு அதுக்கப்புறம் சுருக்கி போடுறதுக்கு டைம் ஆகும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பன்னெண்டையும் ஒன்பதையும் பெருக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பன்னெண்டையும் இருபது பன்னெண்டையும் இருபத்தி ஏழையும் பெருக்கிக்கிட்டேன், சரிங்களா? ஓகே, இப்போ அடிக்க முடியும் எப்படின்னா இங்கே பாருங்களேன். ஓர் ஆறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, ஈராறு பன்னெண்டு. ஸோ அந்த வாய்ப்பாடில் வரணும் ஏதாவது. இப்போ மூணுத்துலையுமே அந்த வாய்ப்பாடு இருக்கணும். ஆறாம் வாய்ப்பாடுனா ஆறாம் வாய்ப்பாட்டில் இருக்கிற நம்பர் இருக்கணும். ஒன்றில் என்னன்னா அடிக்கக்கூடாது, அதனால ஞாபகம் வச்சுங்க. ரெண்டில் மட்டும் அடிக்கக்கூடாது, ஓகே? தப்பு, சரியா? அடுத்தது இங்கே பாருங்க, இங்கே ஒம்பது இருக்குது. நான் அப்படியே மற்றதெல்லாம் எழுதிக்கிறேன் பாருங்களேன். ஒம்பது கூட அடிக்குங்க. ஒம்பது ஏன்னா மூணாம் வாய்ப்பில் அடிக்கலாம், ஒன்பதாம் வாய்ப்பில் அடிக்கலாம். மூணு ஒம்பது இருபத்தேழு, கரெக்டாக ஒம்பது ஒம்பது பதினெட்டு, பன்னெண்டு ஒரு ஒம்பது இருபத்தி ஏழு வரும்ல. அப்போ அடிக்கலாம். அது பாருங்க, ஓர் ஒம்பது ஒம்பது. ஸோ இங்கே ஒன்று இன்ட்டு ஒன்றுன்னு வந்துடும். அடுத்தது ஓர் ஒம்பது ஒம்பது. ஸோ இங்கே ரெண்டு இன்ட்டு ஒன்றுன்னு வந்துடும். இந்த இடத்துல மூ ஒம்பது இருபத்தேழு, அவ்வளோதாங்க. ஸோ ரெண்டு இன்ட்டு மூணு இருக்கும். மீதி இருக்கிற நம்பர் அப்படியே பெருக்கிட்டே பாரு. இப்போ ஈஸியாச்சா? அழகாக அடிச்சாச்சா? குழந்தைங்க அடிக்கிற மாதிரி அடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அடிக்க முடியாது, ஏன்னா ஒன்று வந்ததால முடிஞ்சிருச்சு வேலை. ஒன்னாட ஒன்று பெருக்குனா ஒன்று, ரெண்டாட ஒன்று பெருக்குனா ரெண்டு, ஈர் மூணு ஆறு. அப்போது ஒன்று is to ரெண்டு is to ஆறு தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. ஒன்று is to ரெண்டு is to ஆறு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ரொம்ப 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 ஈஸியான கணக்கு. இப்போ புரிஞ்சிருச்சா? இப்போ ஹோம்ஒர்க் போடுங்க. இதோ இருக்கு பாருங்க. ஏ is to B வந்து ரெண்டு is to அஞ்சு, பி is to C வந்து பதினஞ்சு is to ஏழு எனில் A is to B is to C இன் விகிதத்தை காண்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இப்போ நான் போட்ட மாதிரி போட்டு பெருக்கி கூட உங்களுக்கு வேகமாக சுருக்க முடியும்னா பெருக்கிட்டு கூட சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கிட்டு கூட அடிங்க. சரிங்களா? ஓகேவா? ரைட்டு. ஆப்ஷன் ஏ ரெண்டு is to அஞ்சு is to ஏழு, பி வந்து மூணு is to பதினஞ்சு is to ஏழு, சி வந்து ஆறு is to பதினஞ்சு is to ஏழு, டி வந்து ஆறு is to பதினஞ்சு is to பதினாலு. அவ்வளோதான். போட்டிங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி இது பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்தது இது உங்களுக்கு இன்னும் எத்தனை சம் இருக்கு? ஓகே, போட்டுடலாம் வாங்க. இன்னொரு சம் இது என்ன தர்றேன். ஏ is to B வந்து எட்டு is to பன்னெண்டு மற்றும் பி is to C வந்து இருபத்தி நாலு is to பதினஞ்சு எனில் A is to B is to சியின் விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவும் பக்கா ஈஸி. கேட்டிருக்கிறது ஏ பி சி. ஏன்னா உங்களுக்கு இந்த மெத்தட் இங்கேயே புரிஞ்சுக்கணும் தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா ஒரு கிளாஸை முடிச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, ஏ is to B வந்து எட்டு is to பன்னெண்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பி is to C வந்து இருபத்தி நாலு is to பதினஞ்சு. ஓகேங்களா? அப்படின்னா இப்போ இதை போட்டாச்சு. கொஷினில் பி ரெண்டு முறை இருக்கிறதால மேலே கீழேன்னு வச்சுக்கிட்டேன். இந்த இடம் எம்டியாக இருக்குது, இந்த இடம் எம்டியாக இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், எம்டியாக இருக்குல்ல, இது பக்கத்தில் இருக்கிற இருபத்தி நாலு இங்கே போட்டுங்க. அதே மாதிரி இங்கே பக்கத்தில் இருக்கிற பன்னெண்டு இங்கே எழுதிங்க. சரியா போச்சு, அவ்வளோதாங்க. இப்போ இதை பெருகணும், அவ்வளோதான். பெருக்கி சுருக்குனா ஆன்சர் போடலாமா? போடுங்க. இப்போ நான் என்ன பண்ணிடுறேன், எல்லாமே பெரிய பெரிய நம்பராக இருக்குது. ஆனால் ஆப்ஷனை பார்த்தா அவ்வளோ இப்போ பதினாறுன்னு பாருங்க முதல் நம்பரு. ஆனால் எட்டு இருபத்தி நாலு பெருக்குன்னா ரொம்ப பெரிய நம்பர் வரும். அப்போ கண்டிப்பாக சுருக்க முடியும். சுருக்க முடிஞ்சால் ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க, எட்டு இன்ட்டு இருபத்தி நாலுன்னு எழுதிக்கிறேன் ரேஷியோ. அதுக்கப்புறம் பன்னெண்டு இன்ட்டு இருபத்தி நாலு அப்படின்னு எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பன்னெண்டு இன்ட்டு பதினஞ்சு அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ சுருக்க முடியும், ஏன்னா அவங்க சுருக்குற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தா எதில் சுருக்கலாங்க பாருங்களேன். இருபத்தி நாலு அடிச்சிடலாமா? இங்கே பாருங்க, ஓர் இருபத்தி நாலு, ஆஹா இருபத்தி நாலு வேணாம், ஏன்னா இங்கே பன்னெண்டு, இங்கே பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருக்கு. ஓகே, இங்கே பாருங்க, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. சூப்பரு. ஆ இப்போ பாருங்க, இங்கே எட்டு இன்ட்டு ரெண்டுன்னு இருக்குமா, இங்கே பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு இருக்குமா, ஒன்று இன்ட்டு பதினஞ்சுன்னு இருக்கும். இப்போ மறுபடியும் அடிக்க முடியுமான்னு பார்க்கணும். முடியாது, ஏன்னா இங்கே பதினஞ்சு இருக்கு, அஞ்சின் மடங்கே கிடையாது, அஞ்சாயிரம் ரூபாயில வரக்கூடிய நம்பரே இல்லை. அப்படின்னும் போது இதுக்கு மேலே அடிக்க முடியாது. சூப்பர், அப்போ விட்டுருங்க, இதோட தான் பெருங்க ஆன்சர். ஓர் எட்டு எட்டு ஈரெட்டு பதினாறு. ஆ நம்ம பதினாறு பார்த்துங்க, அது பாருங்க ஆப்ஷன் ஏவில் இருக்குது. ஸோ இதான் ஆன்சரு. அப்புறம் பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் ஓர் பதினஞ்சு பதினஞ்சு. அப்போ பதினாறு is to இருபத்தி நாலு is to பதினஞ்சு தான் ஆன்சர் இருக்குதா? அதை பாருங்க, தெளிவாக இருக்குது. அவ்வளோதான், அட்டகாசமாக வந்தாச்சு. புரியுதா? Super super super. அடுத்தது அடுத்தது போனால் ஓமாக்ஸம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டு எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. நான் இந்த சம் நடத்திட்டு ஃபைனலாக அதை கொடுத்துட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன், சரிங்களா? இதில் பாருங்க, ஏ is to B வந்து ஏழு is to பதிமூணு மற்றும் பி is to C வந்து அறுபத்தஞ்சு is to இருபத்தஞ்சு. அடேங்கப்பா. எனில் A is to B is to சியின் மதிப்பு இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
போடலாமா? A is to B is to C. இதில் ஏ is to B வந்து ஏழு is to பதிமூணுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது பி வந்து அறு பி is to C வந்து அறுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? பிக்கு நேரம் அறுபத்தஞ்சு போட்டேன், சிக்கு நேரம் இருபத்தஞ்சு போட்டேன். சரிங்களா? ஓகே. இப்போ இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்புன்னு பார்த்தா, இப்போ இங்கே இடம் எம்டியாக இருக்குது, இந்த இடம் எம்டியாக இருக்குது. ஸோ பக்கத்தில் அறுபத்தஞ்சு இருக்குது, அப்போ இந்த இடத்துல அறுபத்தஞ்சுன்னு போட்டுங்க. இந்த பக்கம் பதிமூணு இருக்குது, அப்போ பதிமூணு இப்படி போட்டுங்க. சரிங்களா? மாற்றி போட்டுறாதீங்க, நம்பரை மாற்றிட்டா கண்டிப்பாக தப்பாக தான் வரும். ஸோ இப்போதான் இப்போ இதை பெருக்கி நம்ம சுருக்குன்னா ஆன்சர் இதான் தேரி. கரெக்டாக நான் ஒரு கோடை போட்டுடுறேன். இப்போ வந்து போய் ஆப்ஷனை பார்க்குறேன். இங்கே பாருங்கள், சுருகிருக்காங்க எல்லாமே ஆப்ஷன். இப்போ பாருங்களேன், முதல் நம்பர் பாருங்க ஏழு ஏழு ஏழுன்னு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஏழா கூட அறுபத்தஞ்சு பெருக்குனா எங்கேயோ போகும். அப்போ கண்டிப்பாக சுருகிருக்காங்க. அப்போ நம்ம பெருக வேணாம், ஜஸ்ட்டு ஏழையும் அறுபத்தஞ்சு இப்படி வச்சுக்கிறேன். ஆ ஏழு இன்ட்டு அறுபத்தஞ்சு ஈஸ்ட்டு, அடுத்தது பதிமூணு இன்ட்டு அறுபத்தி அஞ்சு ஈஸ்ட்டு, அதுக்கப்புறம் பதிமூணு இன்ட்டு இருபத்தி அஞ்சு அப்படின்னு போட்டாச்சு. ஓகேங்களா? ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை அழகாக சுருகிடலாம். சுருக்கலாம்னா எதில் சுருக்கலாம்னு பார்த்தா இங்கே பாருங்களேன், ம் அஞ்சு ஆப்பில் சுருக்கலாம். ஏன்னா அங்கே பாருங்கள் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு இருபத்தஞ்சு அப்படின்னு இருக்குது. அப்படி இல்லைன்னா இன்னும் எனக்கு ஒரு விஷயம் தெரியும். ஏன்னா இங்கே பதிமூணு பதிமூணு அஞ்சு பதிமூணு அறுபத்தஞ்சு நீங்களே போட்டு பாருங்கள். ஏன்னா ஏன்னா மோஸ்ட்லி அஞ்சாவது பாட்டு நமக்கு தெரியும். பைத்தி அஞ்சு ஐம்பதா, ம் பைத்தஞ்சு ஐம்பது, மூ அஞ்சு பாஞ்சு, அப்போ பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நான் என்ன பண்ணுறேன், பதிமூணு ஓர் பதிமூணு பதிமூணு ஓர் பதிமூணு பதிமூணு ஐ பதிமூணு அறுபத்தஞ்சு. பெரிய நம்பரை டக்குன்னு முடிச்சிட்டேன், ஈஸியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் குழப்பமே வேணாம். ஏன்னா ஆப்ஷனில் சுருக்கிட்டாங்க. ஆப்ஷனில் சுருக்கிட்டாவே இங்கே பதிமூணு பதிமூணு இருக்குதுனாவே கண்டிப்பாக இது பதிமூணு இது பதிமூணுனா இது பதிமூணு இப்பெல்லாம் அடிச்சே தீரணும். ஏன்னா இல்லைன்னா ஆப்ஷனில் பெரிய நம்பராக வந்திருக்கும். சின்ன நம்பராக இருக்கிறதால பதிமூணு வாய்ப்பாடில் கண்டிப்பாக வகுப்படுற மாதிரி தான் வந்திருக்கும். புரியுதுங்களா சார்? எனக்கு புரியல சார். இங்கே பாருங்க, நான் அப்படி கூட வேணாம், இன்னொரு விஷயத்தையே காட்டுறேன் பாருங்க. இவ்வளோ பதிமூணு எனக்கு தெரியாது சார். நான் இப்போ நான் அஞ்சு ஆப்பிளே ட்ரை பண்ணுறேன். இங்கே பாருங்க, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஆறில் அஞ்சு போச்சுன்னா மீதி ஒன்று இருக்கும், பத்தில் போட்டால் மூவஞ்சு பாஞ்சு. சூப்பர். இங்கே பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு அஞ்சு ஆறில் அஞ்சு போச்சுன்னா மீதி ஒன்று வரும், பத்தில் போட்டால் பதினஞ்சு வரும், மூவஞ்சு பாஞ்சு. இப்போ ஓகேவா? இங்கே இப்போ ஏழு இன்ட்டு பதிமூணு பதிமூணு இன்ட்டு பதிமூணு பதிமூணு இன்ட்டு அஞ்சு. இப்போ பாருங்க, எல்லாத்துலேயுமே பதிமூணு இருக்குது. பதிமூணு பதிமூணு பதிமூணு, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ என்ன ஆகுது, ஏழு is to பதிமூணு is to அஞ்சு, இவ்வளோதான் ஆன்சர்.
எவ்வளோ ஈஸியாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்பர் பெருசானா பயப்படாதீங்க. நம்பர் பெருசானா சுருக்கிற வேலை சின்னதுன்னு அர்த்தம். அந்த விஷயம் புரிஞ்சுக்கிட்டாவே போதும். சரிங்களா? ஏன்னா நான் பாருங்க, அஞ்சாயிரம் படியும் பதிமூணாயிரம் படியும் முதல்ல ட்ரை பண்ணேன், அஞ்சாயிரம் படி ட்ரை பண்ணேன், எதுலேயோ ஒன்று கரெக்டாக வந்துடும். சரிங்களா? அப்போ ஏழு is to பதிமூணு is to அஞ்சு இருக்குதான்னு பாருங்களேன், பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்க. இப்போ புரியுதுங்களா? இப்போ இந்த சம் போடுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. ஏ is to B வந்து நாலு is to ஆறு, பி is to C வந்து பதினெட்டு is to அஞ்சு எனில் A is to B is to சியின் விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. போடுங்க, கிட கிடக்குன்னு போடுங்க. இப்போ போட்ட மாதிரி ஆப்ஷன் ஏ பதினாறு is to இருபத்தி ரெண்டு is to முப்பது, பி வந்து பன்னெண்டு is to இருபது is to அஞ்சு, சி வந்து பதினாலு is to இருபது is to பதினஞ்சு, டி வந்து பன்னெண்டு is to பதினெட்டு is to ஐந்து. போடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துட்டேன். இனிமேல் இந்த டைப்பில் எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். செகண்ட் டைப்பை முடிச்சிட்டேன். அடுத்த கிளாஸில் மூணாவது டைப்பில் சந்திக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஒரு நாலு டைப் தான் இருக்குது. சரிங்களா? நாலு டைப் முடிச்சிட்டா வேலையை முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம அதில் மூணாவது டைப் வந்துட்டோம். மூணு நாலுன்னு முடிச்சுன்னா இந்த டாப்பிக்கை முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.